தினம் ஒரு திருக்குறள் சொல்லுவோமா? ஆ சரி. மொத்த திருக்குறள் எத்தனை இருக்குது தெரியுமா? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. சொல்லுங்க, எத்தனை திருக்குறள்?
ஆயிரத்தி முன்னூத்தி முன்னூத்தி முப்பது.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. சரியா? அதிகாரம் எத்தனை இருக்குது தெரியுமா? நூற்றி முப்பத்தி மூணு.
நூற்றி முப்பத்தி மூணு.
இப்போ நம்ம ஒன்றாவது அதிகாரம், சரியா? இறை வணக்கம், கடவுள் வாழ்த்து. அதுலேருந்து ரெண்டாவது திருக்குறள் சொல்லுவோமா? ஆ, நான் சொல்ல சொல்ல சொல்கிறீங்களா? சரி, ஓகே. கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். சரி, எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க. இது அதிகாரம் ஒன்றில் ரெண்டாவது திருக்குறள். ஓகேவா? சரியா? இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். ஓகேவா? திரும்ப சொல்லுவோமா? சரி. கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். சரி, சூப்பர்.
கிளாப் பண்ணிக்கோங்க எல்லாரும். கிளாப் பண்ணுங்க.